வணக்கம், நான் உங்கள் KOVAI KATTUERUMBU. Kovai மாவட்டம் நீலிக்கோணாம்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோயில் வளாகத்திலிருந்து நம்ம இன்னைக்கு திருக்கல்யாண வீடியோவை தான் பார்க்க இருக்கோம்.
ஸ்ரீ மாகாளியம்மனுடைய பண்டிகையை முன்னிட்டு அம்மனுக்கு Thirukalyanam பார்வதி பரமேஸ்வரன் இரண்டையும் வைத்து அம்மாளுக்கு Thirukalyanam மாங்கல்ய கல்யாணத்தை சக்தி அழைத்து கொண்டு வந்து அம்மனிடம் விட்டு அப்பனிடம் விட்டு இந்த Thirukalyanam யாகசாலை முறை ஐயர் உடனே நடைபெறுகிறது. பெரியோர்கள் தாய்மார்கள் அனைவரும் அம்மன் அருள் பெற்று மாங்கல்யம் காக்க வேண்டும் பராசக்தியை.
ஏதோ தீபங்கள் ஏற்றப்பட்டு விழா இனிதே ஆரம்பம். திரளான பக்த கோடிகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலரும் சரிசமமாக அமர்ந்திருந்து Thirukalyanam பார்த்தது நமது ஊரில் ரொம்ப பெருமையாக இருக்குது. வாங்க முழுசாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் Thirukalyanam எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். என்னென்ன சீர்வரிசைகள் கொண்டு வந்திருக்காங்க, யார் தாலி எடுத்து கொடுக்குறா, என்ன வகையான தாலி அது. இப்போ நமக்கெல்லாம் திருமணம் நடந்ததுன்னா ஆசீர்வாதம் பண்ணுறவங்களுக்கு பெ நம்ம பெரியவங்க இருப்பாங்க. ஆனால் சாமிக்கே த கல்யாணம் நடந்ததுன்னா திரு ஆசீர்வாதம் யார் பண்ணுவா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
தூபம் தூபம் அக்ராபயாமி. இப்பொழுது மகா சங்கல்பம் நிறைவுற்று கற்பூராராதனை கண்டோம். இந்த திருமண விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து பக்த கோடி பெருமக்களையும் அன்னையினுடைய சார்பாக வருக வருக என்று திருமண விழாவிற்கு அனைவரும் வருக வருக என்று விழா கமிட்டியின் சார்பாகவும் பூசாரிகள் சார்பாகவும் வரவேற்கின்றோம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாதே. இன்னைக்கு ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து சித்திரை மாதத்துல வரக்கூடிய அமாவாசை திதி வைப்போம். இன்னைக்கு எல்லாத்துக்கும் தனம் வரணும்னு சொல்லி இன்னைக்கு பரணி நட்சத்திரத்தில் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. அதனால இதை சரியா பயன்படுத்திங்க. கலசாவாரம் ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாதே. கலசமுகே ஏகதந்தாய மகாகாயம் தர்ப்பகாந்தர சன்னிமும் லம்போதரம் விசாலாட்சம் வந்தேகம் கணநாயகம். ஓம் எம் பேச சித்தி புத்தி சமேத மகா கணபதி குரு கணபதி லட்சுமி கணபதி தியாயாமி ஆவாகயாமி சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. சதுர்வேதாய வித்மகே கர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். வாக்தேவ்யை ச வித்மகே பிரம்மத்னி தீமகி தன்னோ வாணி பிரச்சோதயாத். அஸ்மின் ஏவம் தேசே பிரம்மா சரஸ்வதி தியாயாமி ஆவாகயாமி சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். அஸ்மின் ஏவம் தேசே லக்ஷ்மி நாராயணம் தியாயாமி ஆவாகயாமி சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். மகாதேவி ச வித்மகே ருத்ரபத்னி தீமகி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். அஸ்மின் ஏவம் வேஷ ருத்ரம் பார்வதம் தியாயாமி ஆவாகயாமி சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. த்ரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ மృత్యోர்முక్షీயமாமృతాదే. ஆயுர் தேகி தனம் தேகி வித்யாம் தேகி தேகி சமஸ்தமயாம் தேகி தேகி மே கணபதியே நமோ நமஹ. ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் லக்னபலம் நட்சத்திரபலம் வரவர சரணம் மேவ சமானாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் க்ளௌம் கணபதியே வரவர சரணம் மேவ சமானாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் க்ளௌம் கணபதியே வரவர சரணம் மேவ சமானாய ஸ்வாஹா. ஓம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் க்ளௌம் கணபதியே வரவர சரணம். வெல்வினையை வேற இருக்க வல்லான் விநாயகனே வேட்கை நிற்பான். விநாயகனே மின்னிக்கு மன்னிக்கும் நாதமாம் அண்மையினால் பண்பின் கடிந்து. ஓம் ஹர மகாதேவ தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஓம் மகா.
நம்மளுடைய மங்கலியத்தை கையில் போட்டு அவரவர்கள் கண்களை தொட்டுப்பார்கள்.
சாமி சாமி.
இங்கே நாராயண பெருமாள் நமது கிருஷ்ண பகவானுடைய அன்னைக்கு நம்ம தெய்வமாக இருக்கிறோம். ஏன்னா எல்லார் மனத்திலும் தெய்வம் தான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது. அம்மாவுடைய மனது சிவனுடைய எண்ணங்களாக நம்ம இந்த Thirukalyanam நடைபெறுகிறது. மாகாளி அம்மனை வேண்டிக் கொண்டு அமைதியாக அப்படியே இருப்போம்.
சாமி.
பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 பரா
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி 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 பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சமயத்திலே அனைவருடைய எண்ணமாக இந்த சூழ்நிலை வந்துவிடுவோம் என்ற எண்ணத்திலே கொண்டிருக்கின்றோம். இந்த மாகாளியம்மனுடைய
என்ன நம்ம நடனம் ஒன்று.
அழகான ஒரு திருமண வைபவத்தை கண்டு களித்த அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும்
நானும் தான் ஆடினேன் இன்னைக்கு காலையில இருந்து டான்ஸு.
இனிதே நிறைவேறியதுங்க. விழா ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. நானும் போய் லைன் நின்று சாமி தரிசனம் பண்ணிக்கிட்டேன். ஓம் சக்தி ஆதிபராசக்தி. அனைத்து உயிரினங்களும் நலமுடன் வாழ அருள் புரிய வேண்டும். நமது சப்ஸ்கிரைபர்கள் அனைவரும் நலமுடன் வாழ அருள் புரிய வேண்டும். Thirukalyanam பார்த்தவங்க எல்லாருமே முறைப்படி பார்த்தீங்கன்னா வந்து மொய் எழுதிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் யார் சாமிக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னு. ஆமாங்க, கோயில் பூசாரி தான் வந்து சாமிக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருந்தார். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி வீடியோ பாருங்கள் நண்பர்களே. இதோ மாகாளி தாயின் நேற்று இரவு காட்சிகள். நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு பெல் பட்டனை அமுத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.